என்னம்மா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இன்றைக்கு சப்த நிசப்தம் என்று சொல்லக்கூடிய ஞானாற்றுப்படையினுடைய ஞான வகுப்பறையில் மீண்டும் நாம் சந்திக்கிறோம். காணிக்கை வைத்தல். 20-25 மாணவர்கள் ஒரு ஆச்சாரிய பெருமகனாரை சந்தித்து நாங்கள் இந்த மாதிரி தீட்சை பெற்றோம், இவ்வளோ வருடங்கள் போச்சுன்னு வருத்தப்படுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? எல்லாம் ஓகே ராஜா, ஈரெழுத்து ஓகே, அகர உகரம் ஓகே, எல்லாம் ஓகே, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும், எல்லாம் தத்துவங்கள்லாம் சொல்லி முடித்த பிறகு இறைவனுக்கு அந்த மகாஸ்ரீ இருப்புக்கு நீங்கள் காணிக்கை வைச்சிங்களா ராஜா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிதானே அந்த ஞானாற்றுப்படை போகுது. அவங்க சொல்கிறாங்க, நான் எந்த காணிக்கையும் வைக்கலை. என்னையா காணிக்கை வைக்கிறது? அப்போது நீ இறைவனுக்கு காணிக்கை வைத்தால், அவன் படைத்த பொருள்களையே அவனுக்கு காணிக்கை வைத்தால் அதற்கு பேரு ஒடுக்கம். அவனிடம் இல்லாத ஒன்றை நீ காணிக்கை வைக்கணும். அவனிடம் இல்லாத ஒன்று எது அப்படிங்கிறத இந்த விருத்தம் நமக்கு சொல்லித்தரப்போகுது. வாசிப்போமா?
வாசிப்போம்.
அவனிடம் இல்லாத ஒன்றை அர்ப்பணம் செய்யும் உளவை கவனமாய் கேட்பாய் கண்ணா, காணிக்கை இதுதான் உன்றன் தவமாய்கை தியானம் அறுத்து தன்மயம் ஆக்கும் இருப்பின் நவநாத பிரம்மாண்டம் கேள் நடுமையம் விளங்கும் இன்றே. மிகவும் சிறப்பான விருத்தம்.
சிறப்பான விருத்தம்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நவநாத பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மாண்டம் உனக்கு விளங்க வேண்டும் என்றால் அவனிடத்தில் இல்லாத ஒன்றை நீ காணிக்கை வைக்க வேண்டும். அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு சூக்ஷமமான ரகசிய கவனமாய் கேட்பா ராஜா. நீ எதையோ படிச்சுட்டு வந்திருக்க, அதெல்லாம் கீழே கொட்டிட்டு கொஞ்சம் எளிமையாக ரொம்ப அமைதியாக சாந்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுக்கோ. நாளைக்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு தெளிந்து, ஏன்னா இந்த ஞானாற்றுப்படை உனக்கு விளங்கி புரிஞ்சிச்சுன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களும் போதிக்கக்கூடிய ரகசியம் உனக்கு புரிஞ்சிடும் ராஜா. உன்னுடைய பிறவி பயனே உனக்கு வாய்க்க போகுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ரகசியத்தை அப்படியே அனுபவிச்சு கேள்றா செல்லக்குட்டி அப்படின்னு இந்த ஞானாற்றுப்படை சொல்லித்தருது. ரொம்ப ஒரு அற்புதமான பயணம். அவங்ககிட்ட இல்லாதது என்ன அப்படின்னு துவக்கிட்டு, ஆனால் பாருங்கள், இந்த ஆசிரியர் அவங்ககிட்ட இல்லாதது என்னன்னு சொல்லாமலே விட்டார்.
சொல்லாமல் விட்டுருப்பாரா?
இல்லை, கண்டிப்பாக சொல்லியிருப்பார்.
அப்போ அடுத்த விருத்தத்தில் சொல்லுவார். அந்த தன்மயம் ஆக்கக்கூடிய அந்த இருப்பினுடைய அந்த ரகசியத்தை அவங்ககிட்ட இல்லாத என்ன, அவங்ககிட்ட முதல்ல அவங்ககிட்ட இல்லாதது என்ன அப்படிங்கிறத ஒரு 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 கியூரியாசிட்டி, ஒரு தூண்டுகோலாக இந்த விருத்தம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப எளிமையாக இருக்குது, எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. உங்களுக்கு புரியுதாம்மா?
புரியுதுங்க ஐயா.
புரியுதா? சரி, நம்ம அடுத்த விருத்தத்தோட நாளைக்கு சந்திப்போம். நன்றிகள் அம்மா.
நன்றிங்க ஐயா.